ஹலோ, நான் டாக்டர் மாதவி தேஷ். இன்று நாம் சொரியாசிஸ் நோயாளிகள் தங்களது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறோம். சொரியாசிஸ் நோயாளிகளுக்கு நோய் எதிர்ப்பு அமைப்பை வலுப்படுத்துவது மிகவும் முக்கியமானது. குளிர்காலம் வந்துச்சு. குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி இயல்பாகவே சற்று குறைந்த நிலைக்கு சென்று விடுகிறது. அதனால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த சில குறிப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இப்போது நாம் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செய்யக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவும் என்பதை பற்றி பேச போகிறோம். முதலில் குடல் ஆரோக்கியத்திற்கு உகந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள துவங்குங்கள். குடல் ஆரோக்கிய உணவில் இந்த பருவத்தில் கிடைக்கும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்துங்கள். புரதச்சத்துள்ள உணவுகளை போதுமான அளவில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். அதில் தினமும் காலை கிலோய் ஜூஸ் குடிக்கலாம். 3 முதல் 4 துளசி இலைகளை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஒரு நடுத்தர அளவு நெல்லிக்காய் தினமும் சாப்பிடலாம். இந்த எல்லா விஷயங்களும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மிகவும் உதவும். உங்கள் சொரியாசிஸை தூண்டக்கூடிய எந்த ஒரு பழம், காய்கறி அல்லது உணவையும் தவிர்க்க வேண்டும். மிகவும் காரமான உணவு, எண்ணெய் அதிகமான உணவு மற்றும் ஜங்க் ஃபுட் போன்றவை, அதிலும் குறிப்பாக செயலாக்கப்பட்ட பொருட்கள் உள்ள உணவுகளை முற்றிலும் நிறுத்துங்கள். இவை உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேலும் குறைக்கும், உங்கள் சொரியாசிஸை மேலும் தூண்டும். ஏனெனில் இறுதியில் இவை உங்கள் உடலில் சென்று அழற்சியை நிச்சயமாக அதிகரிக்கும். உங்கள் உணவில் ஓமேகா 3 கொழுப்பு அமிலங்களை சேர்க்க தொடங்குங்கள். அதற்கு நீங்கள் ஆலிவிதை, சியா விதை மற்றும் அக்ரோட்டுகளை எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் உடலில் போதுமான அளவில் வைட்டமின் டி எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்காக நீங்கள் தினமும் காலை 5 முதல் 10 நிமிடங்கள் சூரிய ஒளியில் உட்கார வேண்டும். குளிர்காலங்களில் சூரிய ஒளி குறைவாக இருக்கும். உடலில் வைட்டமின் டி உருவாக முடியாமல் போனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் 5 முதல் 10 நிமிடங்கள் சூரிய ஒளியில் இருக்க வேண்டும். உங்கள் உடலை போதுமான அளவில் ஈரப்பதமாக வைத்திருங்கள். குறைந்தபட்சம் 6 முதல் 7 கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். குளிர்காலங்களில் தண்ணீர் குடிப்பது குறைவாகி விடுகிறது. குளிர்காலம் காரணமாக நோயாளிகளுக்கு தாகம் ஏற்படுவதில்லை. ஆனால் நீங்கள் சொரியாசிஸ் நோயாளி என்றால் அல்லது சொரியாசிஸ் போன்ற பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் உங்கள் உடலை ஈரப்பதமாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் குளிர்காலங்களில் சுற்றுச்சூழலில் ஈரப்பதம் ஏற்கனவே குறைவாக இருக்கும். இதனால் உங்கள் பிளாஸ்கள் மற்றும் உலர்ச்சி அதிகரிக்கும், தோலில் பிளவுகள் அதிகமாகும் மற்றும் உங்கள் சொரியாசிஸ் தூண்டப்படலாம். இதற்காக உங்கள் உடலை நன்கு ஈரப்பதமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் இந்த குளிர்காலங்களில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே இந்த அனைத்து விஷயங்களையும் கவனமாக பின்பற்றுங்கள் மற்றும் உங்கள் அனுபவத்தை எங்களுடன் கருத்து பகுதியில் பகிரவும். நன்றி.